om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இத்தனை நாளா நல்லது எதுவுமே நடக்காம ஒரே கஷ்டம் பிரச்சனைன்னு வாழ்க்கையே துன்பமாக போய்கிட்டு இருந்ததால தான் இது எல்லா துன்பங்களையும் ஆபத்துகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான அழகான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்வின் பாதை நேராக போகும்படியும் குழப்பங்களற்ற மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழும்படியும் இந்த murugan செய்ய வந்திருக்கேன். இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்ததால எல்லாமே நல்லது நடக்கும்படியாக காலம் மாறியதால் தான் இந்த பதிவையே உன் கண்களில் உன்னால் பார்க்க முடிஞ்சது. நீ எதையெல்லாம் உண்மையாக விரும்பினியோ, எது நடக்கணும்னு மனசார ஆசைப்பட்டியோ அது அனைத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்குறேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில அதிர்ஷ்டம் வந்து சேரப்போகுது. நீ தைரியமாக இருந்தீன்னா இந்த திருச்செந்தூர் முருகனின் அருளால் உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிரும். நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை நான் வரவழைக்க போகிறேன். கடந்த வாரத்தை விட இந்த வாரத்தில் இன்னும் உனக்கு நம்பிக்கையை அளிக்கும் விதமாக நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த murugan செய்ய போகிறேன். உன்னுடைய இட மாற்றம் பற்றி, உன்னுடைய வாழ்க்கைக்கான உயர்வு பற்றி நீ என்கிட்ட கேட்ட கேள்விக்கு என்னுடைய பதில் எல்லாமே சரிதான், நீ யோசிக்கிறபடி செய்யுங்கிறது தான். ஆம் என் செல்வமே, உனக்கான இடமாற்றத்தையும் பதவி உயர்வையும் நீ விரும்பியது போலவே நான் நடத்தி காட்டுறேன். உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தரப்போறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்க தொடங்குமேன் செல்வமே. இந்த திருச்செந்தூர் murugan உனக்கு துணையாக இருப்பேன்ற நம்பிக்கையோட வாழ்க்கையை வெற்றியாக வாழ தயாராகு. தோல்விகள் உன்னை துரத்திக்கிட்டே வருது. எங்கே திரும்பினாலும் பிரச்சனை, எங்கே காலை வச்சாலும் காலனி வெடி மாதிரி விரையே வரிச்சலும் விரிச்சலையும் கஷ்டமும் கவலையுமா இருக்கேன்னு நீ சோர்ந்து துவண்டு போகாதே. எந்த துன்பமும் உன்னை வீழ்த்த முடியாத அளவுக்கு உன்னை உயரத்தில் கொண்டு சேர்க்க இந்த murugan நான் வந்துட்டேன். வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, நடக்காததற்கும் ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது. அதனால் கிடைக்காததையும் நடக்காததையும் நினச்சி கவலைப்படாமல் எல்லாமே நன்மைக்கே நினச்சி கடந்து போக தயாராகு. உன் நம்பிக்கையும் பொறுமையும் கண்டிப்பாக உனக்கான வெற்றியை கொடுக்க தான் போகுது. அவசரப்பட்டு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சினா அது நிஜமாகவே உன்னை தோல்விக்கு எடுத்துட்டு போயிடும். தோல்விங்கிறது ஒரு சின்ன சறுக்கல் தான். தோல்வியை தாண்டி உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதற்காக வருந்துகிறாய்?
உன் மனதில் இருக்கும் எல்லா விஷயங்களையும் என்கிட்ட சொல்லிட்டு அமைதியா பொறுமையா காத்திரு. உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்ததை நடக்க விடாமல் தடுப்பதற்கும் வெற்றியை கிடைக்க விடாமல் தடுப்பதற்கும் இங்கு யாருக்கும் தைரியம் இல்லை, சக்தியும் இல்லை. எது நடந்தாலும் என்ன நம்பு. நான் கண்டிப்பா உன்னை உயர்த்தி நீ நினைச்சு பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுப்பேன். நீ என்ன முருகான்னு கூப்பிட்டாலும் சரி, கூப்பிடாட்டியும் சரி, உன் மனசுல இருக்கக்கூடிய வேதனை என்னன்னு எனக்கு தெரியும். அதனால்தான் உன்னை என் கரங்களால் நான் அள்ளி அரவணைக்க ஓடி வந்திருக்கேன். நீ அனுபவிச்ச துயரமும் நிராகரிப்பும் அவமானமும் வீணாக போகவில்லை என் செல்வமே. இதோ இப்போதே உன்னை உயர்த்தும் அடித்தளமாக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்துட்டேன். இப்போது உனக்கு கசப்பாக இருக்கும் அனுபவங்கள் அனைத்தும் இனிப்பாக மாறப்போகுது. உனக்கு தேவையான ஆற்றலை நான் கொடுத்து உன்னை உயர்த்தி உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். உனக்கான அனைத்தும் கூடிய சீக்கிரம் உன்னை வந்து சேர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. நீ எதிர்பார்த்த அனைத்தையும் உன் கைகளில் தந்து உனக்கான நன்மைகளையும் தரப்போறேன். இனிமே நீ எதை தேடியும் போக வேணாம். இந்த நல்ல காரியம் எப்போது நடக்குமோ அப்போதுதான் நான் உன் சிரிப்பேன், சந்தோஷமா இருப்பேன், விசேஷங்களை கொண்டாடுவேன், உன் கோயிலுக்கு வருவேன்னு நீ மனசுக்குள்ள யோசிக்காதே என் செல்வமே. கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்த அந்த நல்ல விஷயத்தை வெற்றிகரமாக நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் வாழ்வில் நீ மகிழப்போகும் நாள் வரப்போகுது. உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் நான் கொடுக்கிறேன். தாயை தேடும் கன்று குட்டியை போல என்னுடைய அருளுக்காக தேடி தவித்து காத்திருக்கும் உனக்காக நீ எதிர்பார்த்த அத்தனையும் உன் கைகளில் கொடுக்க போறேன். உன் எண்ணங்கள் எப்போதும் நேர்மறையாக இருக்கும்படி பார்த்துக்கோ. இனிமே உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல மாற்றங்களை நான் வரவழைச்சு தர்றேன். புது புது வழிகளை காட்டி புத்துணர்ச்சியோடு உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. உனக்கான தடைகள் அனைத்தும் நீங்கி உன் வெற்றிக்கான கதவுகள் திறக்க போகுது. எந்த சிக்கலும் சிரமமும் இல்லாம சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழும்படி இந்த murugan நானே உன்னை வழி நடத்துறேன். நம்பிக்கையோட உன்னுடைய முயற்சியை மட்டும் நீ தொடர்ந்து செஞ்சாலே உன் உழைப்புக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். இப்போது அமைதியாக நான் சொல்றதை கேளு. நீ எதிர்கொள்ளும் துயரமும் இழப்பும் விலகலும் பிரிவும் எதுவுமே உன்னை தண்டிப்பதற்காக நான் செய்யலை. உன் வாழ்க்கையில சில விஷயங்களை நீ புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இது எல்லாத்தையும் உனக்கு சோதனைகளாக நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கர்மத்தின் விதைகளை தாங்கி கொண்டு வந்து உன்னை கஷ்டப்படுத்தும் இந்த எல்லா சூழல்களையும் நான் சரி செய்கிறேன். சில பேர் உன்னை புரிஞ்சுக்காம உன்னை விட்டு விலகி போனாலும், சில பேர் உன்னை புரிஞ்சுக்காம உன்கிட்ட வந்து சண்டை போட்டாலும், வாக்குவாதம் செய்தாலுமே கூட கவலை கொள்ளாதே. அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை உயர்த்த வேண்டியது இந்த murugan என்னுடைய கடமை.
நான் யாருன்ற கேள்வி உன் மனசுல இருக்கிறது எனக்கு நல்லா தெரியும். நீ யாருன்ற கேள்விக்கு பதிலாக நீதான் வெற்றியான சிறப்பான வாழ்க்கையை வாழப்போற ஆளுங்கிறத உனக்கே நான் தெரியப்படுத்துறேன். துயரத்தின் இருளை நீ கடந்து போனவனே உன் வாழ்க்கையிலிருந்து வெற்றிக்கான ஒளி பிறக்கும். இப்போதே உன்னை நெருங்கிக்கிட்டு இருந்த, உன்னை தொடர்ந்து கொண்டிருந்த, உன்னை துன்பப்படுத்திய அத்தனை பிரச்சனைகளையும் ஆபத்துகளையும் விலக்கி வைக்க போறேன். என் அருளால இனி எல்லா வகையிலும் உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே. ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்ப நாளா நீ பயந்துகிட்டு இருந்தாய் அல்லவா? அந்த பயமெல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. என்னை நாடி வந்த, என் துணையை தேடி வந்த என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில இருக்கும் இருளையெல்லாம் விலக்கி உனக்கான நல்லதை செய்ய போறேன். உன் மனதின் பயத்தை போக்கி உன் வீட்டுக்குள்ளேயே நான் உனக்கு துணையா உட்கார போறேன். இனி ஒருபோதும் நீ தனியாக இல்லை. நீ வெளியே போனாலும் வேலைக்கு போனாலும் எங்கே போனாலும் யார் வீட்டுக்கு போனாலும் நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்வழிகளை காட்டி நல்ல சிந்தனையையும் கொடுப்பேன். எதை செய்தாலும் எல்லாமே உனக்கு வெற்றிகரமாக நடந்து முடியும்படியும் நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் என் சக்தி உன் கூடவே இருக்கும். நீ எனக்காக செய்த ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஏற்றுக்கொண்டு உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான ஒளியை தரப்போறேன். புன்னகையோட நீ சிரிச்சுக்கிட்டே செய்யும் காரியங்கள் அனைத்தையும் நான் சிறப்பாக முடிச்சு கொடுக்குறேன். உன் கர்ம வினைகள் அனைத்தும் முடிந்து நன்மையின் வாசல் திறக்கப் போகுது. இனிமே உன் வாழ்க்கை என் அருளாலும் ஆனந்தத்தாலும் நிரம்பி வழியும். அப்பா முருகா, என்ன செய்யறதுன்னு தெரியாம தானே உங்களை தேடி வந்தேன். நீங்களும் ஒரு வழியும் காட்ட மாட்டீங்களேன்னு சொல்லி உச்சபட்சமான பயத்தோடு என்னிடம் வருந்தி சொன்னாயல்லவா? இதோ இப்போதே அனைத்தையும் சரி செய்ய போறேன். தவறான பாதையில நீ போகாமலேயே உனக்கான பல பிரச்சனைகளை நீ சந்திச்சிட்ட. சரியான வழியில் நீ வாழ்ந்தாலும் கூட இருக்கக்கூடிய மனிதர்களின் தவறான செயல்களும் வழிகாட்டுதல்களும் உன்னை பாடாய்படுத்துவதும் பிரச்சனையை தருவதும் எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் அது அனைத்தையும் நான் சரி செய்ய வந்திருக்கேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி தரப்போறேன். நீ ஒருபோதும் நம்பிக்கை இழக்காமல் முயற்சி மட்டும் செஞ்சினாலே கூடிய சீக்கிரம் வெற்றி உன்னை தேர்ந்து வந்துடும். எப்போதும் உன்னால முடியுன்ற நம்பிக்கையோட இரு. எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். ரொம்ப யோசிச்சு யோசிச்சு உன் மனசு குழம்பி போயிருக்கு. சில நாட்களாகவே என்னை கூட சரியாக வணங்க நேரம் செலவழிக்காமல் எதையோ யோசிச்சு கவலைப்பட்டு வருத்தப்பட்டே வாழ்க்கையை வாழ்ந்து நொந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா?
இப்போது தளர்ந்து சோர்ந்து போயிருக்கிற உனக்கு உனக்கான சக்தியை அள்ளித்தர்றேன். மீண்டும் மீண்டும் நீ உற்சாகமாக வெற்றிகரமாக வாழணும்னு ஆசைப்படுறேன். இன்னும் அடுத்தடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றங்களை நான் உருவாக்கி தர்றேன். நீ எதுக்காகவும் கவலைப்படாதே. இப்போது நீ அனுபவிக்கும் கஷ்டங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து உனக்கான சுகமான சந்தோஷமான வாழ்க்கையை நான் தர்றேன். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் என் பொறுப்பில் நான் ஏற்றுக்கிட்டு அதை சரி செஞ்சு உனக்கான நல்ல வழியை காட்ட போகிறேன். உனக்காகவே நான் வெற்றியின் கதவுகளை திறந்து வைப்பேன். இப்போது உன் மனசை புரிஞ்சுக்காதவங்க கூட கூடிய சீக்கிரம் உன் முகத்தை பார்த்தே உன் மனதின் ஆழத்தை புரிந்து கொள்ளும்படி உன்னை பற்றிய புரிதல் உணர்வை அவர்களுக்கு நான் கொடுக்கிறேன். நீ அனுபவித்த துன்பங்களும் உன் வாழ்க்கையில உன்னை நெருங்கி வரவிருந்த ஆபத்துகளும் அத்தனையும் சரியாகி உன் கர்ம வினைகள் கரைந்து போய் உன் வாழ்க்கையே ஒளி நிறைஞ்சதாக மாறப்போகுது. கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நீ வலிமை பெற்று வளமையோடு செல்வ செழிப்போட வாழ முடியும். உன் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த murugan நானே உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை இழுத்து செல்லும் அலைகள் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் நான் உன்னை கண்டிப்பாக கரை சேர்த்துருவேன். எந்த அலைகடலிலும் நீ மாட்டிக்கொண்டு முழிக்க விடமாட்டேன் என் செல்வமே. உன் மனசுல இருக்கிற நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை அழகாக மலரச் செய்து உனக்கான நல்ல பலனையும் கொடுக்க போறேன். இருளின் பாதையில் திணறி தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு ஒளியாக நான் இருந்து வழிகாட்ட போறேன். உனக்காக பேச வேண்டிய இடத்துல நிச்சயமா பேசுவேன். திறக்க வேண்டிய கதவுகளையும் நிச்சயமா திறந்து வைப்பேன். நீ எதிர்பார்த்த காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நானே முடிச்சு கொடுக்கிறேன். நீ செய்ய வேண்டிய ஒரே விஷயம் நம்பிக்கையோடு முன்னேறுவது மட்டுமே. உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் என் காதில் விழுந்ததால அதற்கேற்றாற் போல உனக்கான நற்பலனை நான் கொடுக்க போறேன். கூடிய சீக்கிரம் உன் வருங்காலம் நலனும் செழிப்பும் நிறைஞ்சதாக அமையும். என் அருளால இனி உன் வாழ்க்கையே அழகானதாக மாறப்போகுது. என்னை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு இருக்கிற எல்லா சிக்கல்களையும் சிதறடித்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். இனிமே உனக்கு உன் குடும்பத்தை பற்றின கவலை வேண்டாம். எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். இத்தனை நாட்கள் வேண்டுமானால் நீ செய்த கர்மமும் உன்னுடைய தவறு தவறுகளும் சேர்ந்து அதற்குரிய தண்டனையாக உன்னை பாடாப்படுத்திருச்சு. இப்போது அந்த எல்லா முற்றையும் முடிவுக்கு கொண்டு வந்து நீ செய்த தர்மத்தின் பலனாக உனக்கு நன்மை உண்டாகும். கர்மம் முடிந்து தர்மத்தின் பலனை நீ அனுபவிப்பாய் என் செல்வமே.
உன் கவலைகளை எல்லாம் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு யாருக்கும் வெளிக்காட்டாம நீயே வருத்தப்பட்டு வாழ்ந்ததெல்லாம் போதும். எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிடு. இந்த murugan உனக்கு தாய்க்கு தாயாக தகப்பனாக இருந்து எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கு அமைதியையும் அருளையும் தர்றேன். உன் மனதை சோர்வடைய வைக்கிற எல்லா கவலைகளையும் விரட்டி அடிச்சு உனக்கான நல்லதையும் நான் நடத்தி தர்றேன். உன் இதயத்தில் இருக்கும் துன்பங்களும் துயரங்களும் அனைத்தும் கரைந்து மறைந்து காணாம போக போகுது. உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையுமே இந்த murugan நான் நிச்சயம் நடத்தி கொடுப்பேன்.